அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா டே டுவெல்ல ஒரு முப்பது கேள்விகள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு கருத்தையோ திரும்ப. இதை வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி கேட்டிருக்காங்க. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு கருத்தையோ சாரி சொல்வதுண்டு கருத்தையோ திரும்ப. இதில் ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரியல்ல அறிவாற்றலின் அறியாமை. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடர் எது? ஆப்ஷன்ல அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று, விடைக்கேற்ற வினாவை தேர்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அப்போ ஆப்ஷன்ல பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதற்குரிய விடைக்கேற்ற வினா பாருங்க, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பது சரி. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எந்த வகை வினான்னா அவருக்கு தெரியாது, அதனால கேட்கிறாரு. இது வந்து அரியா வினாவாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. பட்டது அப்படின்னு வந்தாவே நமக்கு தெரியும், இது வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினைத்தொடர் வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினையை கண்டறிக. ஆப்ஷன்ல சட்டி உடைந்து போயிற்று, அப்துல் நேற்று வந்தான், கவிதா உரை படித்தால், பாட்டு பாடுகிறாள். இதுல செயப்பாட்டு வினை வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டி உடைந்து போயிற்று என்பது சரி. உயிரும் உடலும் போல இந்த ஓமை கூறும் பொருள் என்ன? உயிரும் உடலும் போல, அது கண்டிப்பா இது வந்து ஒற்றுமையை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல. கண்ணை இமை காப்பது போல. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கண்ணை இமை காப்பது போல பாதுகாப்பு என்பது சரி.
தவறான கலைச்சொல்லை கண்டறிக. Leadership, member of legislative assembly, punctuation, equestrian. இதில் சரியான கலைச்சொல் என்ன? சாரி, தவறான கலைச்சொல். தவறான கலைச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பங்க்சுவேஷன், விழிப்புணர்வு என்பது தவறு. அது வந்து நிறுத்தற்குறிகளை குறிக்கும் பங்க்சுவேஷன்னா. அடுத்தது கலைச்சொல் சேட்டிலைட். இதனுடைய தமிழாக்கம் சேட்டிலைட் என்பதன் தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் என்பது சரி. விடை வகைகள். தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது எந்த வகை விடை? தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை என்பதாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சர்வர்னா என்ன? Folder, cursor, graph. இதில் இணையான தமிழ் சொல். இதில் சரியான ஒன்று கர்சர், ஏவி அல்லது சுட்டி. சர்வருங்கிறது வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர்னா உரை, கிராப்னா தான் செதுக்கியை குறிக்கும். இதில் கர்சர் என்பது ஏவி அல்லது சுட்டி என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கம்ப்யூட்டர். இதற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி என்பதாகும். எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. எங்கதை பெருசு, எங்கதை பெரியது, என் கதை பெருசு, என் கதை பெரியது என்பதுதான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தான் இல்லைன்னு சொல்லுவோம். என் கதை பெருசு, என் கதை பெரியது, என் கதை பெருசுன்னு சொல்லுவோம். என் கதை பெரியது என்பது எழுத்து வழக்கு. சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? சொல்றேன் என்பது எழுத்து வழக்கு என்ன? சொல்றேன் அப்படின்னா சொல்லுவேன், சொன்னேன், சொல்வேன் எல்லாம் வராது. சொல்கின்றேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறிகளை அறிக. இது அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க, கமாவெல்லாம் எந்தெந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறத. சரியான நிறுத்தற்குறிகள் இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி கமா வியப்பு கமா அச்சம் கமா அவலம் இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும் என்பதுதான் சரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவலம், இரங்கல், உணர்ச்சிங்கிற ஒரு கமா வந்திருக்கும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சம், இதில் ஒரு கமா வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மகிழ்ச்சி கமா வியப்பு கமா வரல. அதனால் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக.
புளியங், புளியங்குருத்துன்னு சொல்ல மாட்டோம், பிள்ளை சொல்ல மாட்டோம், மடலி சொல்ல மாட்டோம். புளியங்கன்று என்பது சரியான ஒன்று. அடுத்தது மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. இதில் ஆப்ஷன்ல பாருங்க, மனித நேயம். ஆப்ஷன்ல மனிதம் நேயம் என்பது இணைந்துள்ள இரண்டு சொற்களாகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆழ்வார்கள் பத்து பேர். ஆழ்வார்கள் தங்குமிடம், ஆழ்வார்கள் பாடிய பாடல். இதற்கு ஆழ்வார்கள் எத்தனை பேர் என்பது சரியான ஒன்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அறநெறிச்சாரம் அறிவுடையது, அறநெறிச்சாரம் விளக்கம் தருவது, அறநெறிச்சாரம் பொருள் அறிவது. இதில் சரியான வினாச்சொல் எது வரும்? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன என்பது சரியான ஒன்று. ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புக. எனக்கு பங்கு பிரித்து கொடுக்கவா, அந்த சொல் எது? அதே மாதிரி கீழே ஈரம் பார்த்து உன் டேஸ் ஐ வை. இதற்கு என்ன வரும்? எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை. இதுல கால் என்பதுதான் அந்த ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களுக்கு கால் என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. முளை அப்படிங்கிறது குகையை குறிக்கும். அப்போ எது வந்து குகையில் வாழும்? பறவை, யானை, எலி எல்லாம் தவறு. சிங்கம் முளையில் வாழும் என்பது சரியான ஒன்று. இருபொருள் தருக. துய்ப்பது, அதனுடைய இருபொருள் என்ன? துய்ப்பது என்பது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பாருங்க, கற்பது மற்றும் தருதலை குறிக்கும் துய்ப்பது என்பது. அடிவகைகளில் தவறான இணை எது? தாள் கேழ்வரகுக்கு வரும், வாழை தண்டுக்கு வரும், தூறு புதருக்கு வரும், கோல் குத்துச்செடி என்பது தவறான ஒன்றாகும். அடுத்தது அருந்துணை. இதை பிரித்தால் நமக்கு கிடைப்பது என்ன? அருந்துணை அப்படின்னா அருமை கூட்டல் துணை என்பது சரி. சரியான அகரவரிசை எது? ஆப்ஷன்ல பாருங்க, உழவு, மண், ஏர், மாடு. ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து வந்துடும். உழவு, ஏர், மண், மாடு. ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. இளமை பெயர்களை கண்டு பொருத்துக. இளமை பெயர்கள் கண்டு பொருத்துக. புலினா என்ன வரும்? சிங்கம், ஆடு, யானை. இப்படி ஆப்ஷன்ல பாருங்க.
ஆன்சர் புலி, பரல், சிங்க குருளை. அடுத்தது ஆட்டுக்குட்டி வரும், யானை கன்று வரும். இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்றாகும். அடுத்தது crying child will get milk இணையான தமிழ் பழமொழி என்ன? இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் ஆங்கில பழமொழி கொடுத்து தமிழ் புலம் பழமொழி நிறையா இருக்குது. அதனால் கண்டிப்பாக ந எயித்தோ நைன்த்தோன்னு நினைக்கிறேன். இதில் நிறையா ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதாவது crying child will get milk இது மாதிரி பார்த்தீங்கன்னா பழமொழிகள் நிறையா கொடுத்துருப்பாங்க ஓல்டு புக்கில். ஆன்சர் அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது சரியான ஒன்று. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதில் இக்கு இத்து இது எந்த வாக்கியம் வரும்னு அப்படி பாருங்க. சந்தி பிழையற்ற வாக்கியம் இதில் பார்த்திங்கன்னா மொழிகளுக்கு இக்கு கிடையாது. அதே மாதிரி கரைந்து போன மொழிகளுக்கிடையே நீந்தி தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்டுள்ளது இத்து வருது. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ்ங்கிறது இது சரியான ஒன்று. பார்த்திங்கன்னா கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் என்பது ஆப்ஷன் டி தான் சந்தி பிழையற்ற வாக்கியம். கடைசி ஒன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் ஆங்கில சொல் வெல்த்துனா சொத்துன்னு வரும். அடுத்தது பாவர்ட்டினா வறுமையை குறிக்கும், ஆம்பிஷன்ங்கிறது ஒரு லட்சியத்தை குறிக்கும். இதில் கோர்டசி நற்பண்பு என்பது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது வந்து டெய்லியும் கண்டிப்பாக கொடுத்துட்டு வரோம். நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you all.